ஹாய், எங்க வந்திருக்கேன்னு பாக்குறீங்க? நம்ம முருங்கை அரிசி அக்கா வந்து எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா கலெக்டர்கிட்டே அவார்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க முருங்கை அரிசி அக்கா வந்து. அவங்க எப்படின்னா முருங்கையில வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் முருங்கையிலே தான். எத்தனை விதமான ப்ராடக்ட் தயார் பண்றீங்க?
சாப்பிட்ற ஐட்டங்கள 36 ப்ராடக்ட்டுப்பா. அப்புறம் காஸ்மெட்டிக்ல வந்து 25.
ஃபுல்லாவே இங்க பாருங்க, எங்க காமிங்க, இதை ஃபுல்லாவே காமிங்க. எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் முருங்கையில தான் அக்கா தயார் பண்றது. எல்லாமே இயற்கையா முருங்கையில மட்டும்தான் தயார் பண்றாங்க. உங்களுக்கு நீங்க எந்த நாட்டுல வேணாலும், ஏங்க எந்த நாட்டுல வேணாலும் எல்லா நாட்டுக்குமே வந்து கொரியர் சர்வீஸ் பண்றாங்க.
எங்க எல்லா நாடுகளுக்கும்
எங்க வேணாலும் நீங்க நம்பர், அக்கா நம்பர் அதுல மென்ஷன் பண்ணிடுவோம். நீங்க எங்க உங்களுக்கு தேவைப்படுதோ அங்க போய் நீங்க உங்க அட்ரஸ் மட்டும் சொல்லிட்டீங்கன்னா அக்கா அனுப்பிச்சு விட்டுருவாங்க. அவங்களுக்கு கொடுத்த அவார்டு வாங்க. எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த அவார்டு ஃபுல்லாவே பசுமை வருடங்கள்ல இருந்து கூட அவார்டு கொடுத்துருக்காங்க அக்காவுக்கு.
பசுமை விகடன்ல போட்டிருக்காங்க,
பசுமை வருடங்கள்ல இருந்து இதுதான்
அட்டைப்படமா போட்டிருக்காங்க.
அட்டைப்படமா கூட போட்டிருக்காங்க. நிறைய கலெக்டர்கிட்டே கூட அவார்டு வாங்கிட்டு இருந்திருக்காங்க பாருங்க. ஃபுல்லாவே நான் முருங்கை தான். ஃபுல்லாவே நம்ம முருங்கை விதை இயற்கையா முருங்கையில இருந்து தயார் பண்றது அக்காவோட ப்ராடக்ட் எல்லாமே.
முருங்கை விதை, முருங்கை விதை எண்ணெய், சூப்பு பொடி, முருங்கை இலை இட்லி பொடி, சாதப்பொடி, சாம்பார் பொடி, முருங்கை விதையிலேயே hair oil, lip balm, face oil, முருங்கை பிசின், பிசின் பவுடரு, பூ எல்லாமே தயார் பண்றேங்க.
முருங்கையில உங்களுக்கு என்ன வேணாலும் நீங்க அக்கா விட்டு இயற்கையா வாங்கிக்கலாம். அக்கா ஹேர கூட பாருங்க, ஹேர் ஆயில் முருங்கையிலே ஹேர் ஆயில்ங்கிறாங்க. ஃபுல்லாவே முருங்கையில தயார் பண்றாங்க பாருங்க எல்லாமே. நீயே சொல்லுங்க உங்களோட ப்ராடக்ட்டை நீங்களே சொல்லுங்க. இது என்னக்கா?
அது தலைவலி தைலம்.
முருங்கையிலே தலைவலி தைலம். இதே லிப்பாம். இது வந்து நம்ம ஒரு கண்ட கண்ட லிப்டிக் எல்லாம் போட்டு எதுக்கு தான் இங்க எடுத்துட்டு இருக்குமா, முருங்கையிலே தயார் பண்ணிருக்காங்க அக்கா.
ஆமா, தேன், மெழுகு, பசு வெண்ணெய் வச்சுங்க, சுத்தமான தேங்காய் எண்ணெய், பசலைக்கீரை பழம் இல்லாட்டி கள்ளிப்பழம், சப்பாத்தி கள்ளிப்பழம், இதை வச்சு அந்த கலருக்காக பண்றதுங்க.
இது ஃபுல்லாவே இதுதான். அந்த அது என்ன அக்கா இது?
இது ஹேர் ஆயில் தயாரிக்கிறதுக்கு ஹெர்பல்ஸ் மட்டும். இந்த முதியார் கூந்தல் அதெல்லாம் வெட்டி இந்த பாட்டிலுக்குள்ள போட்டு வச்சிருக்கிறோங்க.
இதுக்கா இது குங்குமப்பூன்னு வச்சிருக்கீங்க உள்ள.
இதை போட்டு காய. இது முருங்கை எண்ணெயில குங்குமப்பூ போட்டு ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணி இந்த மங்கெல்லாம் வராம இருக்கிறதுக்கு இது பண்ணி வச்சிருக்கிறோங்க. இது வந்து அந்த முதியார் கூந்தல் அந்த சொல்லுவாங்க, சௌரி கொடி முதியார் கூந்தல், அதை வச்சு ஹேர் ஆயில் தயாரிக்கிறது.
ஓ, சோப் எல்லாம் தயார் பண்றாங்க. முருங்கையிலே சோப்பு இயற்கையா எல்லாமே தயார் பண்றாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அக்காவோட கான்டாக்ட் நம்பர் தரேன். நீங்க கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணி அக்காவுக்கிட்ட பேசலாம்.
மெசேஜ் பண்ணுங்க வாட்ஸ்அப்க்கு.
whatsapp, ஆமா whatsapp number அனுப்புறோம், நீங்க மெசேஜ் பண்ணிக்க. முருங்கையில எல்லாமே இருக்கு. மறுபடியும் சொல்லியிருக்கேன் எல்லாருக்கும்.
முருங்கையில அதாவது காஸ்மெட்டிக் ஐட்டமும் இருக்கு, ஃபுட் ஐட்டமும் இருக்குங்க. ஃபுட் ஐட்டம் பாத்தீங்கன்னா முருங்கை பிசின், பூ, இலை பொடி, சூப்பு பொடி, சாம்பார் பொடி எல்லாமே இருக்குதுங்க. முருங்கையில A to Z எல்லாமே வாங்கிக்கலாமுங்க, சாப்பிட்றதுக்கு, நடவுக்கு, எல்லாத்துக்கும்.
உங்களுக்கு முருங்கையில என்ன வேணாலும் அக்கா கிட்ட வந்து வாங்கிக்கலாம்ப்பா, எல்லாமே இருக்கு. அதுவும் இயற்கையான முறையில அக்கா தயார் பண்றாங்க. முடிஞ்சா? ஆவரம்பூ முருங்கை டீக்காகவே எல்லாமே முருங்கை இலை, முருங்கை பூவு, ஆவரம்பூ எல்லாம் சேர்த்து முருங்கை டீ கூட அக்கா தயார் பண்ணிருக்காங்க பாருங்க. இது இதுதான் நீங்க தோலோடு.
முருங்கை இருக்கிற பருப்பு ரொம்ப நல்லது.
தோலோடு வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இது தோலோடு இருக்கு. இது வந்து தோலை எடுத்து வச்சிருக்காங்க. எல்லாம் எது உங்களுக்கு தேவைப்படுது முருங்கையில எல்லாமே A to Z வரைக்கும் அக்கா கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். அக்கா நம்பரை கூட நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல போட்டு விடுறேன். கான்டாக்ட் பண்ணுங்க. அக்கா கிட்ட இருந்து முருங்கை உங்க இயற்கையா வாங்கணுமா? நம்ம அக்கா கிட்ட முருங்கையை பத்தி ஃபுல்லாவே இந்த மாதிரி எல்லாமே முருங்கையில தான் தயார் பண்றாங்க. இயற்கையாவே நீங்க வாங்கி யூஸ் பண்ணி மகிழ்ச்சி.